Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் வகுப்பு கணிதம் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் இருக்கக்கூடிய செகண்ட் சம்மில் ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்க. பின்வரும் கணங்களுக்கு A union B, A intersection B, A minus B, B minus C, இது எல்லாமே அதாவது என்ன கேட்டிருக்காங்க, ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பி, ஏ வித்தியாசம் பி, பி வித்தியாசம் ஏ, இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். செட் ஏ பி, கண்டிப்பாக இதில் எத்தனை செட் யூஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னு ஒரு கணம், பின்னு ஒரு கணம், ரெண்டு கணம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது செட் ஏ, அப்போ ஏ கணம் ஏல வந்து என்ன இருக்குது? Set of all letters in the word mathematics. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? Mathematics. அப்போது இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையுமே நம்ம கம்மா போட்டு எழுதிக்கணும். சரி, இப்போ நெக்ஸ்ட் பியில் என்ன கொடுத்துருக்காங்க? Set of all letters in the word geometry. So அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ஜியாமெட்ரிக்கில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு லெட்டரையுமே கம்மா போட்டு எழுதணும். பாருங்க, ஏ Mathematics என்ற சொல்லில் உள்ள எழுத்துகளின் கணம். என்ன சொல்கிறாங்க? இந்த எழுத்துக்களோட கணம். அதே மாதிரி பி ஈக்குவல் டு ஜியாமெட்ரி என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். அப்போ என்ன மீனிங்? அப்போ கணம் ஏ அப்படின்னா செட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன எழுதணும்? M comma A comma T comma H comma E comma M comma A comma T comma I comma C comma S, இதெல்லாம் உள்ளடக்கியதான் இது கணம் ஏ. நெக்ஸ்ட் கணம் பின்னு சொல்லும் போது என்னென்ன வரும்? வேர்டு வரும். G comma E comma O comma M comma E comma T comma R comma Y, இதெல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கும்? கணம் பியை உள்ளடக்கக்கூடிய உறுப்புகளாக இருக்கும். ஓகேவா? வாங்க சொல்யூஷன் பார்க்கலாம். ஓகே, கணம் A is equal to set of M comma A comma T comma H comma E comma M comma A comma T comma I comma C comma X, இதை எஸ், இதெல்லாம் இது செட் ஏ. அதே மாதிரி செட் பியில் இருக்கக்கூடிய அந்த ஜியாமெட்ரி அந்த வேர்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையுமே இந்த மாதிரி கம்மா போட்டு எழுதிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க கொஸ்டினில்? ஏ சேர்ப்பு பி, ஏ union. இந்த மாதிரி இப்படி யூ போட்டால் என்ன மீனிங்? இது சேர்ப்புன்னு சொல்லுவாங்க, யூனியனும் சொல்லலாம். ஏ union பி, அப்போ என்ன அர்த்தம் நமக்கு? கணம் ஏயையும் பி இருக்கக்கூடிய உறுப்புகளை சேர்த்து எழுதணும். ஆனால் என்ன ஆகக்கூடாது? கண்டிப்பாக ரிப்பீட்டடான அந்த எலமெண்ட்ஸ் மட்டும் வரக்கூடாது. ஓகே, பாருங்கள். ஸோ அப்போ ஏல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பையும் எடுத்து எழுதி union பியில் இருக்கக்கூடிய ரிமைனிங் உறுப்பையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே என்ன இருக்குது ஆக்சுவலாக பாருங்கள், இங்கே எம் ஏ. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், யூனியன்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாமே சேர்த்து தான் நம்ம எழுதிக்குவோம் இல்லையா? ரெண்டையும் சேர்த்து எழுதணும்.
Okay, M, next A, T, H, E, ரிப்பீட்டடாக அகைன் என்ன வந்திருக்கு? எம் வந்திருக்கு. ஆனால் பட் என்ன பண்ணிட்டோம் நம்ம? எம் முன்னாடியே எழுதுனனால எம்மை வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஸோ எம் வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கு புரியுறதுக்காக நான் கேன்சல் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ஏ, ஏவுமே என்ன பண்ணிட்டோம்? ஆல்ரெடி ரிப்பீட்டடாக ஒன் டைம் எழுதிட்டோம். ஸோ ரிமைனிங் ரிப்பீட்டடாக எழுத வேண்டிய அவசியம் இல்லை. டி, டியுமே ஆல்ரெடி எழுதியிருக்கோம் ஒன் டைம், ஸோ வேணாம். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ஐ, சி, எஸ். சரியா? எப்போவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஏ union பின்னு சொல்லும் போது கண்டிப்பாக கணம் ஏயும் கணம் பியில் இருக்கக்கூடிய உறுப்பையும் சேர்த்து எழுதணும். ஆனால் இப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கணம் ஏல என்ன உறுப்பு இருக்கோ அதையெல்லாம் அப்படியே ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் கணம் பியில் ரிப்பீட்டடாக இருந்துச்சுன்னா அந்த உறுப்பை மட்டும் எழுதாமல் ரிப்பீட்டடாக இல்லாத உறுப்பை மட்டும் எடுத்து எழுதுங்க. சரியா? அந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன். ஸோ இதிலே பாருங்கள், எம் வந்து ரிப்பீட்டடாக இருக்குது, ஏயுமே ரிப்பீட் ஆகிருக்குன்றனால நான் அதை எழுதலை. ஓகேவா? T also. Okay, இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் பாருங்கள். இதில் ஜி ஓகே ரிப்பீட் ஆகலை, ஜி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன இருக்குது ஆக்சுவலாக? ஓ. ஓகே, நெக்ஸ்ட் என்ன இருக்குது? எம் ரிப்பீட்டடாக இருக்குது, இ ரிப்பீட்டடாக இருக்குது, T also repeated, R comma Y ரிப்பீட்டடாக இல்லை. ஸோ ஏன் ரிப்பீட் ஆகலை? ஓகேவாம்மா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ இது எதோட வேல்யூ ஆக்சுவலாக? A union B. ஓகேவா? ஏ union பியோட வேல்யூ இப்போ என்னென்ன கிடைச்சது? M A T H E I C S G O R Y. இது எல்லாமே என்னது? A union B. அப்போ ஏ union பியோட வேல்யூ என்ன? இது எல்லாமே ஏ union பியோட வேல்யூ. நெக்ஸ்ட் பாருங்க, ஏ intersection பி. இப்போ ஏ intersection என்ன அர்த்தம்? ஏ வெட்டு பின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்? அப்போ பொதுவான என்ன இருக்கோ, ஏயிலையும் பிலையும் என்ன உறுப்பு பொதுவாக இருக்கோ அதை தான் நம்ம எடுத்து எழுதணும். ஓகே, பாருங்க, கணம் ஏல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பையும் எழுதியாச்சு, வெட்டு கணம் பியில் இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்க, இங்கே எம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே எம் இருக்கா? ஆ இருக்குது. Okay, next A, A ரிப்பீட்டர் இங்கே இருக்கா? இல்லை, ஸோ வராது. டி, டி இருக்குது, ஆமாம் இருக்குது. ஸோ அதுவும் ரிப்பீட்டடாக இருக்கிற, ஐ மீன் ரெண்டுலேயுமே காமனாக இருக்கனால டி எடுத்து எழுதிக்கலாம். ஹெச் இல்லை. நெக்ஸ்ட் என்ன? இ இருக்கா? இ இருக்குது. ரெண்டுலேயுமே காமனாக இ இருக்குது. ஸோ இ எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து அகைன் என்ன வரல ஆக்சுவலாக? அதில் ஏ ஏங்கிறது வந்து ரிப்பீட்டட் ஆகுது, ஸோ வேண்டாம். டி எழுதியாச்சு. ஐ இருக்குது, இங்கே ஐ இல்லை. சி இருக்குது, இங்கே சி இல்லை. எஸ் இருக்குது, இங்கே எஸ் இல்லை. அப்போ காமனாக காமனாக ஏலையும் பிலையும் என்ன வே வேர்டு வந்து ஐ மீன் என்ன உறுப்பு பொதுவாக இருக்குன்னு பார்த்தா எம் இருக்குது, இ இருக்குது, டி இருக்குது. சரியா? ஸோ அப்போ M comma E comma T இதுதான் என்னது? ஏ வெட்டு பி. நெக்ஸ்ட் பாருங்கள், ஏ வித்தியாசம் பி. இப்போ ஏ டிஃப்ரென்ஸ் பின்னு சொல்லும் போது அப்போ என்னென்னலாம் வரும்? ஆக்சுவலாக ஏவுடைய எல்லா வேர்டையும் ஐ மீன் எல்லா எலமெண்ட்ஸும் எடுத்து எழுதியாச்சு, மைனஸ் பிவோட ரிமைனிங் எலமெண்ட்ஸையும் எடுத்து எழுதிட்டோம். ஓகேவா? இப்போ என்ன மீனிங் நமக்கு ஆக்சுவலாக தெரியும்? ஏ மைனஸ் பினா பியில் இருந் பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் எதில் கழிச்சிடணும்? கணம் ஏல கழிச்சிட்டு ஏல இருக்கக்கூடிய உறுப்பை எடுத்து எழுதணும். புரியுதா? ஜி இருக்கா? ஜி இல்லை. ஓகே, இ இருக்கா? இருக்குது. ஸோ இஏ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓ இருக்கா? இல்லை. எம் இருக்கா? இருக்குது, எம் இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணிக்கலாம். இ அகைன் பண்ணிட்டோம். டி டி கேன்சல் பண்ணிக்கலாம். அடுத்து ஆர், ஆர் இல்லை, ஒய் இல்லை. ஸோ பேலன்ஸ் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குது? ஏ இருக்குது, ஏ இருக்குது, ஹச் இருக்குது, அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ஐ. ஏ இங்கேயுமே இருக்குது, பட் ஆனால் என்ன ஆகக்கூடாது? ஒன் டைம் தான் எழுதணும், ரிப்பீட் ஆகக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஐ இருக்குது, அடுத்து சி இருக்குது, அடுத்து எஸ் இருக்குது. ஸோ இந்த வேர்டு தான் என்னது? ஏ டிஃப்ரென்ஸ் பி. அப்போ ஏ, ஓகே, அகெயின் ஏ இருக்குது, ரிப்பீட் பண்ணக்கூடாது, ஒன் டைம் மட்டும்தான் எழுதியிருக்கேன். ஹெச் இருக்குது, எழுதியாச்சு. ஐ எழுதியிருக்கேன், சி எழுதியாச்சு, எஸ் எழுதியாச்சு. ஓகேவா? புரியுதாம்மா? ரொம்ப கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், last one B difference A. இப்போ பி டிஃப்ரென்ஸ் ஏன்னு சொல்லும் போது எப்படி இருக்குது பாருங்கள். பி பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் எழுதியாச்சு, மைனஸ் ஏல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் எழுதியாச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், எம் இருக்கா? எம் இங்கே ஆக்சுவலாக இருக்குது, ஸோ கேன்சல் பண்ணலாம். ஏ இருக்கா? ஏ இல்லை. டி இருக்குது, அடிச்சிருங்க. ஹெச் இல்லை, இ இருக்குது, அடிச்சிடலாம். அடுத்து எம் மறுபடியும் இல்லை. ஸோ ஏ இல்லை, டி கேன்சல் பண்ணியாச்சு. ஐ இருக்கா? ஐ இல்லை. சி சி இங்கே இல்லை, எஸ் எஸ் இங்கே இல்லை. ஸோ கழிச்சிட்டு இதில் இந்த செட்டு பியில் என்னென்ன உறுப்பு இருக்கோ அதை தான் எடுத்து எழுதணும். அப்படி பார்த்தா என்னென்ன உறுப்பு இருக்குது? ஜி இருக்குது, அடுத்து ஓ இருக்குது, ஆர் இருக்குது, ஒய் இருக்குது. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்ஸ் உறுப்புக்களை இந்த மாதிரி ஒரு கணம் அடையாளத்துக்குள்ளே எழுதணும். அப்போ G comma O comma R comma Y, இதுதான் என்னது? B difference A. ஓகேம்மா, நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ளே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Okay, thank you.